அவருக்காக நீங்கள் என்னென்ன விட்டு கொடுத்துருக்கீங்க, என்ன இது பண்ணிருக்கீங்க?
ஸ்கூல் டேஸில் சாப்பிட்றப்ப இந்த ஃப்ரெண்ட்ஸை அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றது, இது மாதிரி அது ஒரு ஓல்டு மெமரிஸ், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
நாங்கள் அப்போ தான் ஆசை ஆசையாக சாப்பிடலான்னு எதாவது வாங்கிட்டு வருவோம்.
ஆ
ஆனால் வந்து நாலு
என் ஃப்ரெண்டு ஒரு 2 பேர் 3 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ், சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு. அவங்களாம்
நமிதா மாதிரி ஆக்கணுமா?
அதெல்லாம் வேணாம்.
சேட்டை
ஆ
நாங்கள் எவ்வளோனா 8 வருஷம் இருந்திருக்கோம்.
Hello friends, welcome to kadala kadai. இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷமான நாள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஜாதி மதம் இனம் கடந்து எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன நாள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடலக்கடை சேனலை பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாங்க அது என்ன நாள் அப்படின்னு பார்ப்போம். மக்கள் என்ன சொல்கிறாங்கிற அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்போம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், அது ஃப்ரெண்ட்ஷிப் டே, நண்பர்கள் தினம். அந்த நண்பர்கள் தினத்தை எல்லோருமே கொண்டாடுறாங்க. இந்த நட்புக்குள்ளே தான் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, ஆண் பெண் பேதம் கிடையாது. அப்படி எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு தினம் தான் அந்த நண்பர்கள் தினம். அந்த நண்பர்கள் தினத்தை எல்லா மக்களுமே உலக நாடுகள் அத்தனையும் கொண்டாடுது. குறிப்பாக நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய நண்பர்களும் கொண்டாடுறாங்க. அந்த நண்பர்களுக்காக இந்த மக்கள் என்னென்னலாம் தியாகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள்ட்ட கேட்கலாம் வாங்க.
Mohammed Haris.
Haris, okay bro. இப்போ இன்றைக்கி வந்து என்ன டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
Friendship day.
Friendship day. உங்களுக்கு வந்து பிடிச்ச ஃப்ரெண்டோட பேர் என்ன ப்ரோ?
Adil.
Adil. அவருக்காக நீங்கள் என்னென்ன விட்டு கொடுத்துருக்கீங்க, என்ன இது பண்ணியிருக்கீங்க?
நிறையா விட்டு கொடுத்துருக்கேன், என்ன சொல்கிறது?
என்ன சொல்லுங்கள், ஏதாச்சும் ஒன்று சும்மா சொல்லுங்கள்.
ட்ரெஸ்ஸில்,
ஆ
என்ன சொல்கிறது, இந்த திங்ஸில்.
சரி, எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ நீங்கள்?
சின்ன வயசுலேருந்து ப்ரோ.
சின்ன வயசுலேருந்து சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ப்ரோ. அவருக்கு வந்து இப்போ நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே தான் மச்சான்.
ஹாய் ப்ரோ, உங்கள் நேம்? உங்கள் நேம் ப்ரோ? உங்கள் நேம் ப்ரோ? தமிழ். Okay bro. இப்போ நீங்கள் 3 பேர் ஃப்ரெண்ட்ஸ் தானே? இன்றைக்கி வந்து வேர்ல்டு ஃப்ரெண்ட்ஷிப் டே, உங்களுக்கு தெரியும்ல?
சரி.
ஆ அதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் நீங்கள் என்னென்ன விட்டு கொடுத்துருக்கீங்க, என்னென்ன பண்ணுவீங்க, இவ்வளோ ஜாலியாக இருக்கும் இப்படிலாம் இருந்தால் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த ஸ்கூல் டேஸில் சாப்பிட்றப்ப இந்த ஃப்ரெண்ட்ஸை அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றது, இது மாதிரி அது ஒரு ஓல்டு மெமரிஸ், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
நாங்கள் அப்போ தான் ஆசை ஆசையாக சாப்பிடலான்னு எதாவது வாங்கிட்டு வருவோம்.
ஆ
ஆனால் வந்து நாலஞ்சு பேர் வந்து கை விடுவாங்க. என்ன பண்ணுறது, விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும்.
நீங்கள் என்ன ப்ரோ விட்டு கொடுத்துருக்கீங்க?
நிறையா விட்டு கொடுத்துருக்கேன். என்ன சொல்கிறது
பிடிச்ச பொருள் ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம், அன்னைக்குன்னு பார்த்து சாப்பிட ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம்.
ப்ரோ?
டக்குன்னு அவ குமிஞ்சிருவாங்க, எதுவும் எதுவும் பண்ண முடியாது.
லவ் பண்ண பொண்ணே விட்டு கொடுத்துருக்கான் ப்ரோ.
லவ் பண்ண பொண்ணே விட்டு கொடுத்துருக்கீங்களா?
ஃபுல்லாக இல்லை,
ஆ
அது சின்ன வயசு. அதனால என் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா இவன் தான்.
சின்ன சைல்டுஹுட் லவ்,
ஏன்னா வந்து நாங்கள் ஒரு 4 4 4 வயசுலேருந்து ஃப்ரெண்டு.
15 இயர்ஸ்.
4 வயசுலேருந்து. உங்கள் 2 பேத்துக்கும் ஒரே ஏஜ்?
ஒரே ஸ்கூலு, ஒரே காலேஜ்,
ஒரே ஏஜ்.
ஒரே ஸ்கூலு.
ஒரே ஏஜ் தான்.
உங்களுக்கு ப்ரோ?
நாங்கள் வந்து 5 இயர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் 9th படிக்கும் போது
9th படிக்கும் போது ஃப்ரெண்டானவன்.
9.
இல்லை, 3 பேரும் ஒரே ஏஜ் தான்.
ஒரே ஏஜ் தான்.
ஆ ஒரே ஏஜ், ஒரே ஏஜ்.
ஒரே.
இது அங்கே ஒருத்தன் நிற்கிறான், அவனும் ஃப்ரெண்டு தான்.
அவனோட ஃப்ரெண்டு,
ஃப்ரெண்டு கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பேசிக்கிட்டு இருக்கான்,
அவனோட ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்கான்.
Okay bro.
Girl friend கிட்ட.
Okay bro, thanks bro.
Ah okay.
ஹைண்ணா, உங்கள் நேம்னா?
சல்மான் பாஷா.
சல்மான் பாஷா. ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து என்ன டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
இன்னைக்கு சண்டே.
சண்டே. அதில் நான் இன்னைக்கு வந்து வேர்ல்டு ஃப்ரெண்ட்ஷிப் டே. அதனால் உங்களுக்கு வந்து இப்போ நான் இந்த ஃப்ரெண்டை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு?
என் ஃப்ரெண்டு ஒரு 2 பேர் 3 பேர் இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப க்ளோஸ், சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு. அவங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? எங்கள் சேனல் மூலியமாக நீங்கள் சொல்லணும்.
மச்சான், கல்யாணம் ஆயிடுச்சுடா, அதனால தான் நான் வந்துருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை.
சரி.
கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூ அதெல்லாம் இருக்குது, அதனால் உன்னை பார்க்க முடியல, அவ்வளோதான்.
ஆ
மற்றபடி எங்கேனா போகலாம், எப்போனா போகலான்னு தான் நான் நினப்பேன்.
ஆ
ஆனால் சில நேரத்தில் முடிய மாட்டேங்குது, அவ்வளோதான்.
ஓகே ஓகேண்ணா.
கோச்சிக்காதடா மச்சான், அவ்வளோதான்.
நிஜமா அழகாக இருக்கணும், நமிதா மாதிரி ஆக்கணுமா?
அதெல்லாம் வேணாம். ரெடியா ப்ரோ?
ரைட்டா?
உங்கள் name bro? Priyan. Okay bro. இன்னைக்கு என்ன டேன்னு தெரியுமா? Friendship day, world friendship day. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? Best friends. எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ?
7 வருஷம், 7-8 வருஷமா.
7-8 வருஷமா. Okay bro. உங்களுக்குள்ள வந்து இந்த இந்த சின்ன சின்ன சேட்டைகள் இந்த இதெல்லாம் நடந்திருக்குன்னா என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
நடந்தது பூராமே சேட்டை தான்.
ஆ
நாங்கள் எவ்வளோனா 8 வருஷம் இருந்திருக்கோம். நான் சின்ன ரெண்டாவதுலேயோ ஒன்றாவதுலேயோ பார்த்தேன். இப்போ வரைக்கும் ஒன்றா தான் இருக்கோம். பண்ணது எல்லாமே சேட்டை தான். ஒன்று கூட எல்லாமே
சேட்டை தான். எத்தனை ஏஜ் ப்ரோ உங்களுக்கு?
18.
ரெண்டு பேரும் மூணாவது நினைக்கிறேன். ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் என்னென்ன விட்டு கொடுத்துருப்பீங்க, என்னென்ன இது பண்ணியிருப்பீங்க?
விட்டு கொடுத்ததெல்லாம் இல்லை ப்ரோ.
ஆ
ஒன்றா நான் வருவேன், எனக்கு ஒன்றா அவன் வருவான், அப்படிங்கிற மாதிரி இருப்போம். அவ்வளோதான்.
சரி, thanks. Happy friendship. Hi bro, name bro?
யாழ்
உங்கள் name bro? Ram. Okay bro. இன்னைக்கு என்ன டேன்னு தெரியுமா?
Friendship
World friendship day. Okay bro. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேல நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க. அப்போ என்னென்ன என்ஜாய்மெண்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணோம், டூர் போனால் இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னா என்னென்ன பண்ணிட்டு
ஸ்கூலில் பசங்களோட டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து சாப்பிடுவோம். பசங்களோட ஜாலியாக அடித்து விளாண்டு பசங்க ஜாலியாக இருப்போம். இப்போ ஸ்கூலை விட்டு வந்து பசங்கள்லாம் தனித்தனியாக போயிட்டாங்க.
ஆ
காலேஜ் தனியாக இருக்கும். அது கொஞ்சம் இதாக இருக்குது.
ஃபீல் பண்ணுறீங்க, மிஸ் பண்ணுறீங்க.
ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஓகே ப்ரோ. சரி ப்ரோ, இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மிஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் என்னென்ன சொல்கிறீங்க, என்ன சொல்லுவீங்க நீங்கள்? எப்படி சொல்கிறீங்க?
எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், யாரையும் மறந்துடக்கூடாது ப்ரோ.
எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ நீங்கள்?
நாங்களாம் வந்து 17 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் தான்,
17 வருஷம்.
பிறந்ததுலேருந்தே எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ஒன்றா தான் இருக்கோம். ஸ்கூல் பசங்கள்லாம் ஒன்றாவதுலேருந்து எல்லாம் 12 வருஷமாக கூட இருக்காங்க.
Okay, thanks. Thanks. என்னென்ன என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்கீங்க? எங்கே போனால் இதெல்லாம் ஜாலியாக பண்ணியிருக்கீங்க?
ஒண்ணுமே இல்லை. கூப்பிட்டா எங்க ப்ரோ வராங்க? வாயில நல்லா வருது ப்ரோ எனக்கு பச்சை பச்சையா. இதெல்லாம் கேட்காதீங்க. படத்துக்கு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறான். அவன்லாம் என்ன பச்சை பச்சையா திட்டுறாங்க, என்னன்னு தெரியல.
ஏன் ப்ரோ எங்கேயுமே போக மாட்டீங்க?
வீட்டுல திட்டுறாங்க.
இதே டைலாக் பொம்பளை பிள்ளைய ப்ரோ இவன்.
மேரேஜ் ஆகல என்ன ப்ரோ?
அது ஆனால் வரவே மாட்டான் ப்ரோ, வரவே மாட்டான்.
பரவாயில்ல.
காலேஜ் போய் 2 மாதம் ஆகுது, இன்னைக்கு தான் வந்திருக்கான். அதுவும் இங்கே ஒரு வேற ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு சொல்லி என்னை பார்க்க வந்திருக்கான். அது வரைக்கும் கால் பண்ணல, ஒரு மெசேஜ் இல்லை. இவனெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்ல நான் என்ன சொல்றது?
சரி, இப்போ நீங்கள் ஸ்கூல்ல என்ஜாய்மெண்ட் பண்ணிருப்பீங்க, என்னென்ன பண்ணீங்க?
அது சொல்ல முடியாத பல விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஓப்பனாலாம் சொல்ல முடியாது. நிறைய இருக்கு, ஓப்பனாக சொல்ல முடியாத அளவில் இருக்கும். வீட்டுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிடும், இப்போ வீட்டுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிடும்.
ஓகே, சரி ப்ரோ. இப்போ டூருன்னு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் பாய்ஸ் குரூப்பில் வந்து ஒரு டூருன்னு போட்டால் கடைசி வரையும் அந்த போவீங்க.
அதை நான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன் ப்ரோ, அது செட்டே ஆகாது. டூர் கூட இல்லை, இங்கே மைக்கில் ஐஸ்கிரீம் இருக்கும், அதுக்கு கூட வரமாட்டான். அவ்வளோதான்,
டூரே கிடையாது.
டூரே கிடையாது. அதனால அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னால் வேற எதுவும் சொல்ல முடியாது. அது சொன்னா காப்பிரைட் கிளைம் உங்களுக்கு வந்துடும், கெட்ட வார்த்தை ஏதாவது வந்துடும் வாயில.
ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் இவர் இல்லாமல் வேறு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா?
அவங்களும் இவனை மாதிரி தான், எல்லாரும் ஒரே மாதிரி தான்.
எல்லாரும் ஒரே மாதிரி தான்,
யாரையும் நாம சேம் ஈக்குவல் இவன் கொஞ்சம் உயர்த்தி எல்லாம் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரியே தான்.
ஒரே லெவல் தான்.
எனக்கு கிடைச்ச ராசியா என்னன்னு தெரியல, எல்லாம் கிடைச்சதெல்லாம் இவனை மாதிரியே தான் இருக்கு. ஒன்று ரெண்டு மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது கொஞ்சம் இது கான்டாக்ட் வச்சுருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் லாங்கில் போயிட்டோன்னா அதே மறந்துடுவாங்க.
அவன் பேர் ப்ரோ இப்போ வந்து அன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஃப்ரெண்ட்ஷிப் டேல உங்களோட மறக்க முடியாத ஃப்ரெண்டு யாரு? அவருக்காக நீங்கள் என்ன விட்டு கொடுத்துருக்கீங்க? அவர் என்ன உங்களுக்கு விட்டு கொடுத்துருக்காரு?
முக்கியமான ஒரு தினம், நண்பர்கள் தினம். ஒரு உயிர் தோழன் வந்து ரமேஷ்னு சொல்லிட்டு இங்கே தான் திருச்சி தான். சிறு வயசுலேருந்து நமக்கு ரொம்ப பழக்கம், ரொம்ப நெருங்கிய நண்பர்.
எத்தனை வருஷம் பழக்கம் அவருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக பழக்கம். உண்மையுமே உயிர் தோழன்னா அவன் தான். கை கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல நண்பர். நான் அந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு கல்யாணம் ஆகலை. இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் என் கையில் ஒரு 5 பைசா கூட இல்லை. ஆனால் 5 பைசா இல்லைன்னா அதோடைய நிலை வந்து வேறு மாதிரி இருக்கும். பார்த்தா புலம்ப ஆரம்பிச்சிருவோம், செய்வோம் அந்த மாதிரி. அவன் என்கிட்ட ஒன்றுமே பேசல. நான் அவன்கிட்ட விஷயங்களை, குடும்ப விஷயங்களை ஷேர் பண்ணும்போது ரொம்ப சும்மா சாதாரணமாக ஷேர் பண்ணும்போது அவன் என் கையில் ஒரு 100 ரூபாய் வச்சான் பாக்கெட்டில். ஒரு பைசா கூட இல்லை என்கிட்ட. ஆனால் அந்த 100 ரூபா அடித்தா என்ன எண்ணங்கள் தோணும், ஒரு தைரியம் வரும். ஒன்றுமே இல்லாதப்ப புலம்புனப்ப அவன் செஞ்ச ஒரு விஷயம், ஒரு 100 ரூபா பாக்கெட்டில் வச்சப்ப ஒரு தைரியம் வந்துடும். அப்போ அந்த எண்ணங்கள்லாம் தப்பான விஷயங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும், புலம்புறது குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சொல்லாமையே அந்த விஷயத்தை செஞ்சான். அது மிகப்பெரிய விஷயம். அதுபோல் அவனுக்கிட்ட இக்கட்டான சூழ்நிலை போது அதே மாதிரி நான் அவனுக்கு உதவி செஞ்சப்போ அவனுக்கு வியப்பாக இருந்தது. அதுதான் எங்களுக்குள்ள ஆரம்பத்துலேருந்து ஒரு ஷேரிங், மறக்க முடியாத நட்பு.
மறக்க முடியாத நட்பு. அதுதான் இந்த சேனல் மூலியமா அவருக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க? உங்கள் ஃப்ரெண்டு ரமேஷ்
இல்லை ரமேஷுக்கு அவனை மாதிரி எனக்கு ஒரு நல்ல நண்பன் இல்லை, வேறு எங்கேயுமே கிடையாது. அதனால தான் நான் சொல்ல வரேன், பெஸ்ட்டு நண்பன் கேட்டால் எனக்கு ரொம்ப
பெருமையாக உங்களுக்கு திரும்பி உங்களுக்கு 100 ரூபா வாங்கி பாக்கெட் மணி
நல்ல நண்பன். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் நான் இவனுக்காக நான் பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
Okay bro, thank you.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
Happy friendship.
Nice.